தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் உள்ள ஏரலில் நட்டாற்று அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் பட்டாணி சாமியார் சந்நிதி ஒன்று உள்ளது. அந்த பட்டாணி சாமியாரை பற்றி பார்ப்போம். ஒரே கல்லில் வடிவமைக்கப்பட்ட குதிரையில் கம்பீரமாக வீற்றிருக்கும் இவர் ஒரு காலத்தில் மந்திரவாதியாக இருந்தவர். வேறு சமயத்தை சார்ந்தவர். பணம் கொடுப்பவனுக்கு சாதகமாகவும் அவனது எதிராளிக்கு பில்லி சூனியம் ஏவல் என்று வைத்து பழிவாங்கும் செயலை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. அவ்வாறு ஒரு பெண்ணுக்கு அவர் சூனியம் வைக்க அந்த பெண் அம்மன் சந்நிதிக்கு வந்து மனமுருகி வேண்டினாள். அந்த பெண்ணை காப்பாற்றிய அம்மன் பட்டாணியை வதம் செய்தாள். உயிர் துறக்கும் நேரத்தில் அம்மனிடம் சரணாகதி அடைந்த பட்டாணியர் தனக்கும் அந்த ஆலயத்தில் நிலையம் வேண்டும் என்றும் தன்னையும் அம்மனை வணங்க வரும் பக்தர்கள் பூஜிக்க வேண்டும் என்றும் வேண்டி நின்றார். தாயுள்ளம் கொண்டவள் அல்லவா அன்னை, அதன்படியே ஆகட்டும் என்று அருள் வழங்கினார். அதன்படி பட்டாணி சாமிக்கு தனி பீடம் அமைக்கப்பட்டது. பில்லி சூனியம் செய்வினை போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த பட்டாணி சாமிக்கு பூஜை செய்தால் அவை அனைத்தும் நீங்குவதாக அப்பகுதியை சேர்ந்தவர்கள் நம்புகின்றனர். கோவிலின் தலவிருட்சம் வேப்பமரம், தீர்த்தம் தாமிரபரணி தீர்த்தம்.